விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 12ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 புதன்கிழமை வைகாசி மாதம் 30ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சஷ்டி திதி இரவு 8:56 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் காதுகளால் கேட்கிறதும், அந்த விஷ்ணு ஆலயங்கள்ல தாமரைப்பூ, துளசி இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறதும் நிச்சயம் கிடைக்கும். இப்படி சந்திரன் மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம். அப்போ ஏறின வாகனம் இறங்காம, ஏறின வண்டி இறங்காம, ரவுண்டு தான், ரொட்டேஷன் தான். இந்த ரவுண்டா நான் 2-3 தடவை ரவுண்ட் அடிக்கிறது, கூகுள் மேப்பை தட்டி தட்டி பார்க்கறது, இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த விலாசம், முகவரி, அடையாளம் இதெல்லாம் எங்க, லேண்ட்மார்க் எங்க அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள், இல்லை லேண்ட்மார்க் எதுன்னு யாருக்காவது சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடும். இந்த ஓலா, உபேர், அப்புறம் இந்த டிராவல்கான ரைடு, இந்த மீட்டர் ஆட்டோ, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு சுபத்துவமான செய்தி, நல்ல ஒரு புது ரகமான வண்டி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். இந்த கட்டை வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டிலாம் இருக்காது. நல்ல ஏசி ஜம்முன்னே இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன அதிருப்தி அப்படிங்கிறது. நான் சொல்லிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நான் சொல்லிட்டே இருக்கேன் போயிட்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். மூடு ஸ்விங்கில் வேரியன்ஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பெரிய அளவுக்கு இருக்காது. டல் அடிக்கிற கலர் அப்படிங்கிறது, லைட் கலர், கொஞ்சம் சாயம் போன சட்டை, இந்த வெளுத்து போனது, இந்த அயன் பண்ணாத சொக்கா அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். இதுக்கு எதுக்கு இங்கே தானே, லோக்கல் தானே, இதுக்கு எதுக்கு டீக்கா ட்ரெஸ் பண்ணணும், டாப் ட்ரெஸ் பண்ணணும், சாதாரணமாகவே போதும் அப்படின்னு சாதாரண உடை அணிந்து சாமானியனாக செல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, லாபம். அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம் பெரிய அளவுக்கு இருக்கும். காரியங்கள் எல்லாமே ஒரு 2-3 அட்டம் போட்டதுக்கு அப்புறமா ஜெயிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ குட்டிகரணம், பல்டி, டபுள் டைவ், ட்ரிபிள் டைவ், தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் இந்த கோட்டை சாமி அப்படின்னு கொஞ்சம் லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப்பு, அப்புறம் காம்பவுண்டை ஏறி குதிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். தடைகள் அந்த அளவுக்கு காரியங்கள்ல இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி தாண்டி கொஞ்சம் மேம்பட்டு ஒரு தடைக்கு பிறகு காரியங்களை முடிக்க வேண்டிய தருணம். கொஞ்சம் அந்த டிலேயிங் டாக்டிக்ஸு, டிலேயிங் டாக்டிக்ஸ், என்ன டாக்டிக்ஸு, டிலேயிங் டாக்டிக்ஸ் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. பொன்பொருள் சேர்க்கை, amount has been transferred, amount has been credited. அப்பா சார் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நல்ல வேலை என் வயிற்றுல பாலா வாத்துட்டீங்க, நல்ல ஜில்லுன்னு இருக்கிற பசும்பாலா வாத்துட்டீங்க, தயிரா வார்த்துட்டீங்க, மோரா வார்த்துட்டீங்க, இந்த வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறி போயிடும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஆறி போயிடும்ங்கிற விஷயம் இருக்கும். பழைய பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள், வம்பு வழக்கு, வாத விவாதங்கள், கலாட்டாக்கள், இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அணைக்கிற அளவுக்கு விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, பிரார்த்தனைகள், வழிபாடுகள், ஆராதனைகள், மனது அப்படி தெய்வத்துக்கிட்ட ஒப்படைக்க வேண்டிய தருணங்கள்லாம் இருக்கும். மந்திர உபாசனைகள், தெய்வத்தினுடைய கதைகள், இதிகாசங்கள், புராணங்கள், இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு ஸ்பீடு தான். வெட்டு 1 துண்டு 2, அடுத்து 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 அப்படின்னு ஒரே விஷயத்த திருப்பி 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 ரிப்பீட் பண்ணி தேன் இருக்க இருக்க எப்படி ருசி அதிகமாகுமோ அதை மாதிரி நீங்க ஒரே விஷயத்த இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். நம்ம லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் சரி, கோடி ரூபா சம்பாதிச்சாலும் சரி, 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, இது ஒரு மானுட சேவைக்கு பயன்படும் பொழுதுதான் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதே இருக்கும். நம்ம உறவை தொடும் பொழுதோ, நம்ம அன்புக்குரிய உறவை தொடும் பொழுதோ, அந்த உறவினுடைய தேவையை பூர்த்தி செய்யும் போது, இந்த உறவினுடைய தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறம் இதெல்லாமே பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா. உங்க ராசியில தான் சந்திர பகவான் சஞ்சாரத்தை இன்னைக்கு ஆரம்பிக்க போறார். அப்போ அவரை வரவேற்கிறதுக்கு தயாராகிக்கிறதும், வரவேற்புக்கு நீங்க தயாராகிக்கிறதும் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்க மனசு தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். டெசிஷன் மேக்கிங் கொஞ்சம் ஷார்ப்பாகவே இருக்கும். இன்னைக்கு எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நல்ல நண்பர்கள் இடையே, சிநேகிதர்கள் சிநேகிதைகள் இடையே நல்ல கலந்துரையாடல்கள், நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், புரிதலுக்கான உணர்வு, இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு சந்தோஷம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மறந்துட்டேன், ரீசார்ஜு பில்லு, அச்சோ இவங்களுக்கு இன்னும் அந்த வட்டி வரி வாய்தா வாடகை தொகை, அச்சோ மறந்துட்டேன் மறந்துட்டேன், ஒரு வார்த்தையாவது சொன்னாதான் மரியாதையா இருக்கும். கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல இந்த பேயபிள் ரிசீவபிள்ல எப்பவுமே இந்த பேயபிளை மட்டும் உடனே உடனே கேட்பாங்க. ஆமா சார் ரிசீவபிள்லாம் கொஞ்சம் கம்மியாவே இருக்கு, கொஞ்சம் வரவேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நெருக்கடியிலேயே ஓடுது சார், பற்றாக்குறையிலேயே கொஞ்சம் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன், தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன், யாராவது ரெண்டு கை தூக்கினாங்கன்னா பரவாயில்ல, இந்த கடனெல்லாம் அடைச்சிடலான்னு பாக்குறேன், ஆனா பார்த்தா அடுத்து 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 கொஞ்சம் ஜவாப் சொல்ற மாதிரி தான் வருது, தள்ளி போடுற மாதிரி தான் வருது. கிரெடிட் கார்டு பில்லு வேற நெருக்கடியா இருக்கு, மினிமம் டியூ ஈஸியா பாஸ் பண்ண முடியுது, மொத்தமா அடைக்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. இந்த பணம் ரொட்டேஷனுக்கே பத்தல, பணம் பத்தலைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், பொருளாதார நெருக்கடிகள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஞாபக மறதி அப்படிங்கிறதும் இருக்கும். இந்த பொருளை காணாம போன பொருளை தேடி கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலையா இருக்கும் இன்னைக்கு கன்னிராசி. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஆமா சார், சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரினுடைய அறிமுகம், சந்திப்பு, அட்வொகேட்டா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், லாயரா இருக்கலாம், ஜோசியரா கூட இருக்கலாம்னா பாருங்களேன். அப்ப நம்ம ஜாதகத்தை கொடுத்து கேட்கறதோ, ஒரு விளக்கம் கேட்கிறதோ, இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதோ, நமக்கு லைஃப் புரியல, அப்ப வேற யாராவது ஒருத்தவங்க கிட்ட புரிஞ்சவங்க கிட்ட அதை பத்தி கேட்கணும்ல, இது என்ன போகுது, அடுத்து இன்னாதான் வருது சார், லைட்டா ஒரு கிளாரிட்டி கொடுங்க அப்படின்னு உங்க சந்தேகத்தை விளக்கிக்கிறதுக்கான ஒரு தருணம். அதே மாதிரி சந்தேகத்தை மட்டும் இல்லை, சங்கடம், பொருளாதார கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் விளக்கிக்கிறதுக்கான நிலை. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொருளாதார ஆதாயங்கள், தன பிராப்தங்கள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி அழகான விஷயங்கள், நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படிங்கிற விஷயம் எல்லாம், இந்த அழகுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களை சுத்தி சுத்தி வரும். அப்போ hair styling centre, beauty centres, powder, perfume, cosmetics, பா என்ன ஸ்மெல். அதே மாதிரி அந்த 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 பர்ஃப்யூம் அப்படி ஸ்மெல் பண்றப்பவே ஆஹா இது என்ன வாசம் அப்படின்னு இந்த வாசனாதி திரவியங்களின் மீது அதிக ஈர்ப்பு நீங்க துலாம் ராசி நேயர்களா இருக்கும். உங்களை சுத்தி நல்ல மனம் வீசக்கூடிய தருணம். எங்கோ மனம் அப்படின்னு உங்க மனசும் சரி வாசமும் சரி உங்கள் வசப்படும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, நெகோசியேஷன். ஒரு 10 ரூபாய் குறைச்சு, ஒரு 20 ரூபாய் குறைச்சு, ஒரு 50 ரூபாய் குறைச்சு எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்க அப்படின்னு. இந்த டிஸ்கவுண்ட்டை எங்கெங்க கேட்கறதுன்னு ஒரு விவஸ்தை இருக்காது. ஆனாலும் டிஸ்கவுண்ட் நல்லது தானே, நம்ம எப்பவும் பேரம் பேசி வாங்குறதுல ஒரு பெரிய கில்லாடி தானே. கொஞ்சம் முட்டுறது, மோதுறது, சண்டை போடுறது, இந்த எக்ஸ்ட்ரா நம்பர் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்குறப்ப ஏன் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எல்லாம் கேட்குறீங்கன்னு ஒரு சின்ன ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட், ஒரு சண்டை சச்சரவு இப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். விழாக்கள், விசேஷங்கள், பண்டிகைகளுக்கான அழைப்பிதழ்கள் இருக்கும். ஆனால் நம்மளுடைய மனம் அதற்கு போக முடியாத தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். சார் அவருங்களே வந்து நேர்ல சொல்லிட்டு போயிருக்காங்க, நேர்ல பத்திரிகை கொடுத்துட்டு போயிருக்காங்க, ஆனா நம்ம எங்க இருந்து சார் போறது, நம்ம எங்க இருந்து சார் அலையிறது, அலைய முடியல அப்படின்னு சொல்ற நிலை பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட ஸ்டேட்டஸ் பார்க்குற நிலை அப்படிங்கிறது வந்துடும். ஐயோ அடுத்தவங்க தப்பா சொல்லிடுவாங்க, அச்சோ நம்ம சொந்தம் நம்மளை தப்பா பேசுவோம், உறவு நம்மளை தப்பா பேசும், இந்த செய்முறை சீர்வரிசை நீ கொடுத்ததை திருப்பி கொடுத்தா இந்த சீர்வரிசை முறை செய்யறதுனால மனதில் அன்பு தானே தவிர அதை கடனா பார்க்கக்கூடாது எப்பவுமே. இன்னும் நம்மளால கூட முடிஞ்சா கூட தாராளமா செய்யலாம், தப்பு கிடையாது. நல்ல காரியங்களுக்காகவும் நல்ல விஷயங்களுக்காகவும் நல்ல சிந்தனைகளுக்காகவும் நல்ல எண்ணங்களுக்காகவும் கொடுத்து நிறைய வாங்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு, மனதார நல்ல விஷயங்களை என்கரேஜ் செய்யக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல விஷயங்கள் தொடர்ந்து இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல கலந்தாய்வு, நல்ல புரிதல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இன்னைக்கு உங்க குருவை நீங்க மிஞ்சி போயிடுவே, நீங்களே பெரிய குருவா இருப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்ப என்ன அர்த்தம்னா 4 பேத்துக்கு நீங்க வழி சொல்ல வேண்டிய நிலை, அட்வைஸ் பண்ண வேண்டிய நிலை, நம்பிக்கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு. மனதுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் கூட பெரிய அளவுக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துரும். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி அப்படின்னு இந்த உண்மை உண்மை அப்படின்னு நோண்ட ஆரம்பிச்சோம்னா சண்டையும் சச்சரவும் தான் வரும். நல்லா தெரியுது, பொய் சொல்லிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. ஆமாங்க, நிதி இழப்பு என்னன்னா உங்ககிட்ட இருக்கிறத உங்களை கேட்காமலே எடுக்க போறோம் அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். பாடுபட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து உழைத்த சம்பாதிச்ச காசு தெரிந்து நம்ம கொடுத்தோம்னா அது சந்தோஷம். நம்மளை தெரியாம யாராவது நம்மளை ஏமாத்தினாங்கன்னா அது எவ்வளவு வேதனை தரும், வருத்தம் தரும். அது போன்ற நிகழ்வுகள் இருக்கும். அதே மாதிரி ஜலத்துக்கே தோஷம். அப்ப ஜல தோஷம் அப்படிங்கிறது இந்த மூக்கு அரித்தரித்து தும்முறது, ஏசியில ரொம்ப நேரம் இருந்துட்டோம்னா அச்சு அச்சுன்னு தும்மக்கூடிய தருணங்கள். எல்லாரும் நம்மளே என்னவோ கொலை குற்றம் செய்த மாதிரி திரும்பி பார்ப்பாங்க. Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வார்த்தையை பயன்படுத்துங்க, தவறு கிடையாது. இதெல்லாம் இயற்கை உபாதை தான், இயற்கை தொந்தரவு தான். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன்னா வகுறு சரியில்லை மன்னா, ஆமா மன்னா வகுறு மட்டும்தான் சரியில்லாம இருக்க வேண்டிய ஒரு நிலை. இப்ப மன தடுமாற்றங்கள், பண தடுமாற்றங்கள் பெரிய அளவுக்கு காணப்பட்டாலும் இந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஃபுட் பாய்சனிங், கொஞ்சம் நின்று நின்று கொஞ்சம் சிரமப்படுத்த வேண்டிய தருணங்கள். சார் கொஞ்சம் லோடிங் அன்லோடிங் கொஞ்சம் வயிற்றுல ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு நேற்று சாப்பிடும்போதே நினச்சேன், இது கொஞ்சம் சரியா வேகலை, இது கொஞ்சம் இதாகலை, இந்த பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். உணவு விஷயத்துல நீங்க கும்பராசி நேயர்கள் பெரிய கவனம் எடுத்துக்கணும். ஆறுனதை சாப்பிடக்கூடாது, பழசை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் இருந்ததுன்னா அதை ஒதுக்கி வச்சுட்டு பார்க்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த மசாலா சாதத்தை பார்த்தா கழுத்து வரைக்கும் சாப்பிட்றது, கொழுப்பு சாதத்தை பார்த்தா நிறைய சாப்பிட்றது, கொஞ்சம் அரை வயிறு முக்கால் வயிறு போதுங்க போதும். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு பிரேக் விட்டு சாப்பிட்றது நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க உணவுல கொஞ்சம் பிரேக் விட்டு சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்துல டீ குடிக்கிறது, நேரம் கெட்ட நேரத்துல காஃபி குடிக்கிறது கொஞ்சம் பாடுபடுத்தும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க அடுத்தவங்களை பாடுபடுத்தாம இருந்தாலே பெரிய நன்மை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வாழ்க்கையில எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், எதிர்த்து பேசுவாங்க, ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட பேச்சுவார்த்தையில சின்ன சின்ன சண்டை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். யாரை எதிர்த்து பேசுனா, நமக்கு எதிர்த்து பேசினாலே பிடிக்காது, எப்பவும் ஒன் வே கம்யூனிகேஷன் தான். அப்ப யாரை எதிர்த்து பேசுனீங்க, எங்க இன்னொரு தடவை, எங்க இன்னொரு தடவை அப்படின்னு இந்த எதிர்த்து பேசுறதுங்கிறது ஒரு பழக்கமாவே போயிடும். கொஞ்சம் வாத விவாதத்துல கவனம் வைத்தாலே மீனராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கங்க, சமாதானம் பண்ணுங்க. தானத்திலேயே சிறந்தது சமாதானம், நிதானம். அப்ப பிரதானமா, அப்ப பிரதானம் இல்லையா, அதை எடுத்துக்கங்க. மனதுல மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் பிள்ளைகள் விதத்து நிறைய சந்தோஷம், ஆனந்தம் அப்படிங்கிறதெல்லாம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த குழந்தையெல்லாம் வேற யூனிஃபார்ம்லாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா நலமும் வளமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவல்ல இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.